உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டைரிங்கிற இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன தமிழ் படங்கள் வெளியாகுது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
கேஜே சுரேந்தர் என்ற அறிமுக இயக்கத்தில் வர படம் மாயபிம்பம். முற்றிலும் புதுமுகம் நடிச்சிருக்காங்க. இயக்குனர் அமீர் ஒரு முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். முற்றிலும் புதுமுகம் நடிச்சிருக்க இந்த படத்துக்கு திரையுலகில் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால் இந்த படத்தை வாங்க விநியோகஸ்தர் போட்டி போடுறாங்க. இதை திரையுலகினர் சற்று ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். 2020ஆம் ஆண்டு மோகன்ஜி டைரக்ஷன் நடந்த படம் திரௌபதி. அதனுடைய பார்ட் 2 திரௌபதி 2 இப்போ வருது. முதல் பாகத்தை இயக்க மோகன்ஜி இயக்கியிருக்கார். முதல் பாகத்தை ஹீரோ நடிச்சார் ரிச்சர்டே ஹீரோ நடிச்சிருக்கார். ஜிப்ரான் மியூசிக் பண்ணியிருக்கார். செராக் வில்லனா பண்ணியிருக்கார். இந்த கதை 14ஆம் நூற்றாண்டில் அவுரங்கசீப் இந்தியாவை ஆட்சி செய்தபோது நடந்த சம்பவங்களை அடிப்படைத்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது இந்து முஸ்லீம் மோதலை பற்றிய கதை இல்லை அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். வங்காள விரிகுடா குகன் சக்கரவர்த்தி என்பவர் கதை, திரைக்கதை, வசனம், தயாரிப்பு, பின்னணி, ஒளிப்பதிவு என்று 20க்கும் மேற்பட்ட துறைகளை தனி ஒருவரே மேற்கொண்டு இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறார். ஹீரோவாகவும் நடித்திருக்கிறார். இது ஒரு கின்னஸ் சாதனை படம் என்று சொல்லப்படுகிறது. ஒருவரே இத்தனை துறைகளை செய்திருப்பதால் அதுவே இந்த படத்திற்கு ஒரு எதிர்பார்ப்பு உண்டாக்கியிருக்கிறது. விக்னேஷ் கார்த்திக் டைரக்ஷன் வர படம் hot spot too much. Aditya Bhaskar, Bhavani Sri hero ஹீரோனா பண்ணுறாங்க. எம்எஸ் பாஸ்கர் முக்கிய காலத்தில் நடிச்சிருக்கார். ஆதித்யா பாஸ்கர் எம்எஸ் பாஸ்கருடைய மகன் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். பொங்கல் படங்கள் திரையரங்கில் ஓடிக்கொண்டிருக்க காரணத்தால் இந்த வாரம் 4 படங்கள் மட்டும் வெளியாகிறது. இந்த படங்கள் எல்லாமே 23/01/26 வெள்ளிக்கிழமை மட்டும் வெளியாகுது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.